ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த video பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கமெண்ட் video பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாகுது நான் கமெண்ட் video போட்டு, அந்த video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மற்றபடி வேறு எந்த வீடியோவுமே கிடையாது. சரி வாங்க, நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது இல்லாமல் அண்ணியை பற்றி நான் கமெண்ட்டை பற்றின தான் போட்டிருந்தீங்க. சரி, எல்லா கமெண்ட்டுக்கும் மேக்ஸிமம் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிட்றேன். ஆனால் வந்துட்டு அண்ணி ஆக்சுவலாக வந்துட்டு அண்ணி முறையே கிடையாது எனக்கு. அதான் கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி அண்ணின்னு கூப்பிட்றீங்க? ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஹஸ்பண்டோட அண்ணியா இல்லை ஹஸ்பண்டோட அக்காவா, எந்த மாதிரி முறைன்னு கேட்டிருக்காங்க. எந்த மாதிரி முறையுமே இல்லை. அண்ணி வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் அண்ணி முறை வேணும். ஏன்னா ஹஸ்பண்டோட அண்ணன் ஒய்ஃபு தான் அவங்க. எனக்கு வந்துட்டு அண்ணி முறை வராது, எனக்கு வந்துட்டு அக்கா முறை தான் வேணும். ஆனால் நான் எதுக்கு அண்ணின்னு கூப்பிட்றேன்னா, ஸ்டார்டிங்கில் வந்துட்டு வந்த புதுசுல நான் யார் கூடயுமே பேச மாட்டேன், இவங்களுமே என் கூட பேச மாட்டாங்க. அதனால் எனக்கு வந்துட்டு எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியாது. நான் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட மட்டும் தான் நான் பேசுவேன். அவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்போ, அண்ணி உங்கள் அண்ணி உங்கள் அண்ணின்னு தான் சொல்கிற மாதிரி வரும். அதனால தான் நான் அப்படி அண்ணி அண்ணி சொல்லி அது பழக்கமாயிருச்சு. இப்போவுமே சரி, அவங்க கூப்பிட்டாலும் அண்ணின்னு தான் கூப்பிடுவான். அவங்க ஒடியா பேசுகிறதுல எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல, ஆனால் என்கிட்ட சொல்லும்போது அதுமாரி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நானும் அவங்க நான் கூப்பிடும்போது நான் அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிடுவேன். அவங்களுக்குமே தெரியாது. ஆனால் வந்துட்டு அண்ணின்னு சொன்னால் தான் அவங்களுக்குமே இப்போ புரியும். இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அண்ணின்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு நான் பேசி சொல்லிட்டு பழகிட்டு எல்லாருக்குமே பழக்கப்படுத்திட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கலேன், இப்போ கேட்டுட்டு வர்றாங்க. எப்படி கேட்டு வருவாங்கன்னா அண்ணி எங்கிட்ட தான் கேட்டு வருவாங்க. அதை அப்படியே பழக்கமாயிருச்சு. அவங்களே அப்படி தான் கேட்பாங்க. இப்போ திடீர்னு அக்கான்னு சொன்னால் புரியாது அவங்களுக்கு. அக்கான்னு சொன்னால் என்னென்னு தெரியாது. அவங்க நினச்சிட்ருக்குறாங்க வந்து தமிழில் வந்துட்டு அண்ணி தான் போல் அக்கா முறை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. அதனால் சரி அப்படி நானும் கூப்பிட்டுட்டேன். எல்லாருமே அப்படி தான் கூப்பிட்றேன். இருந்துட்டு போகட்டும், எந்த மாதிரி கூப்பிட்டா தான் என்ன, விடுங்க. இவங்களுக்கு தான் புரியாது நமக்கு இங்கே உள்ள நம்ம முறையை பற்றியெல்லாம். அதனால் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். அப்புறம் வந்துட்டு அண்ணியோட ஹஸ்பண்ட் இருக்கிறாங்கன்னா, அண்ணிக்கு ஹஸ்பண்டு கிடையாது. அண்ணியோட ஹஸ்பண்ட் வந்துட்டு இறந்துட்டாங்க. உங்களுக்கு பையன் இருக்கானுங்க, சாரி குழந்தைங்க இருக்காங்கன்னு கேட்டாங்க. இருக்காங்க, ஒரு பையன் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்கும். நான் வந்துட்டு முறை தவறி பேசிகிட்டு இருக்கிறேன், அதனால தான். சரி, ஆமாம், அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்களான்னு கேட்குறாங்க. நல்ல உழைப்பாளி, அவங்கள பார்த்துக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா இங்கே அங்கே அண்ணின்னு கிடையாதுங்க.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா வயசாகிட்டுன்னு நம்ம சொல்லக்கூடாது, அவங்களுக்கு வயசாகிட்டுன்னு சொல்லவே கூடாது. அவங்க இந்த வயசுலேயும் அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. நான் இழுத்து போட்டு தான் பார்ப்பாங்க, என்னை செய்யவே விட மாட்டாங்கங்க. இப்படி செய்ய எந்த வேலையுமே நான் செய்ய விடலைன்னா நமக்கு என்னாகும், ஒரு பிரித்து பார்க்குற மாதிரி இருந்தாங்க தோணும். எந்த வேலையுமே வந்துட்டு ஒரு ட்ரெஸ், அப்பா ட்ரெஸ் துவைச்சி போடுறது சரி, அவங்க பெட்ஷீட்டு அந்த மாதிரி துவைச்சி போடுறது சரி, அப்பா மட்டும் தான் கொடுப்பாங்க, அம்மா கொடுக்கவே மாட்டாங்க. அம்மா துவைச்சி போடுறேன்னு வேண்டாம் நான் துவைச்சிக்கிறேன்ட்டு இழுத்து போட்டு எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. ஆடு பார்க்குறது, ஆடு மாடு ரெண்டு பேருமே அண்ணி ஷேர் பண்ணி தான் பார்ப்பாங்க. இங்கே யாருமே வந்துட்டு மதிய டைம்லலாம் ரெஸ்ட்டு கிடைக்குதுன்னு தூங்கவே மாட்டாங்கங்க. தூங்குறது மட்டும்னா நைட் டைமில் தான் தூங்குவாங்க, பகல் டைம்லலாம் தூங்குற பழக்கமே வச்சுக்க மாட்டாங்க. இப்போயுமே ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. வேலையே இல்லைனாலும் தேடி தேடி போய் பார்க்குறாங்க. நம்ம என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். அதனால் இங்கே உள்ளவங்க நம்ம அண்ணி நம்ம அம்மான்னு இல்லை, பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப அதிகமாக வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டிலனாலும் ஒரு ரெண்டு மாடு தான் இருக்குது. பக்கத்து வீட்டிலலாம் நிறைய மாடு வச்சுருக்குறாங்க. அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு வேலை இருக்கும். பக்கத்தில் உள்ள ஆண்டிலாம் பார்த்திங்கன்னா எப்போயுமே மாட்டு கொட்டாயிலே தான் இருப்பாங்க. சாணி அள்ளிக்கிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்துட்டிங்கன்னா மாடு வச்சுருந்தாக்கெல்லாம் ஆக்சுவலி எவ்வளோ வேலை இருக்கும் தெரியுமா? அதில் சமைச்சிக்கிட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு ஆடு மாடு இருந்தாலும் வேலை நிறையா இருக்கும். அவங்களுக்கு இதை விட வேலை பயங்கரமாக இருக்கும். இங்கே உள்ளவங்க வந்துட்டு எப்படின்னா, இங்கே உள்ளவங்க பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்க மேக்ஸிமம் படிக்கிற பிள்ளைங்களா இருந்ததுன்னா வேலை பார்க்காதுங்க. கல்யாணம் ஆகியிருக்காங்களா அவங்க எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, வீட்டு வேலை மட்டும்தான் பார்ப்பாங்க. வெளியில் போயிட்டு ஒரு ஜாப் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே உள்ள ஆம்பளைங்க மட்டும் தான் கஷ்டப்படுவாங்க. பொம்பளைங்க கஷ்டப்படுவாங்கன்னா வீட்டு வேலையில் கஷ்டப்படுவாங்க. எல்லாம் இந்த காட்டு வேலை, காட்டு வேலைக்கு போகவே மாட்டாங்க. இங்கே பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க அண்ணியை, கண்டிப்பாக நாங்கள் பார்த்துக்குவோம், நாங்கள் விட்டுற மாட்டோம். உண்மையிலே எனக்கு தெரியும் அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்ட்டு தெரியும். அவங்களுக்கு ஒரு பையன் இருக்குது. அவங்க பையனுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ தான் படிக்காமல் இருந்துச்சு. நாங்கள் நிறைய டைம் சொன்னோங்க, 12th முடிச்சுட்டு வீட்டில் தான் இருந்துச்சு. நிறைய டைம் சொல்லி படிக்காமல் யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்குது, ரொம்ப பிடிவாதமாக இருந்துச்சு. ஸ்வைனுமே நிறைய டைம் சொல்லி சொல்லி வந்துட்டு கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா இப்போ எங்கள் பிள்ளைய நாங்கள் படிக்க வச்சோம்னா அவங்க பிள்ளைக்கு மனசு கஷ்டப்படும்ல, அதனால் நான் அதேமாரி ரொம்ப நான் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த புதுசுலேயே படிக்க வச்சிரு படிக்க வச்சிரு, ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கணும். ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிவிட்டு போனது, கொஞ்ச நாள் போனது போகலை. அதுக்கப்புறம் யார் பேச்சுக்குமே இப்போ வந்துட்டு யாருக்கும் பயப்படுறதில்ல. இப்போல்லாம் ஸ்வைனு வந்துட்டு கேம் விளாட போயிடும், அங்கே போயிடும், இங்கே பசங்களோட போயிடும். ஸ்வைன் வந்துட்டு ஃபோன் பண்ணி அதட்டி நம்ம ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரணும். ஏன்னா வந்துட்டு அப்பா இல்லாத பிள்ளை இப்படி வளர்ந்துட்டு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காண்டியே நாங்கள் அந்த பிள்ளைய நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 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 செகண்டு காணலனாலும் பசங்களோட சேர்ந்து ஏதாவது போயிருமோ அப்படின்ட்டு ஸ்வைனுக்கு ஃபோன் அடித்து எப்போ அடித்து வர சொல்லு அப்படி இப்படின்ட்டு நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிடுவோங்க. அந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ எது காலேஜ் போனதுன்னா யார் பேச்சையும் கேட்கலையா, கொஞ்சம் விட்டு பிடிப்புன்ட்டு விட்டாச்சு. நாங்களுமே அதை விட்டுட்டு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னு. அவங்க மாமாவுக்கு மட்டும்தான் பயப்படுவோம், அண்ணியோட அண்ணன் அவங்களுக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. திட்டி அதுக்கப்புறம் தான் இப்போ காலேஜ் போயிட்டுருக்குது. அதுக்கு ஒரு லைஃப் படிச்சிச்சுன்னா அது ஒரு லைஃப், அது பார்த்துக்கிடும், அவங்க அம்மாவை பார்த்துக்கிடும். லாஸ்ட் வரையுமே நாங்கள் பார்த்துக்க முடியாதுன்னு தானே சொல்லுவேன். முடியாதுன்னு கிடையாது, எப்படி இருந்தாலும் அவங்க பையனுக்குன்னு ஒரு தனியாக சம்பாதிப்பு அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரு கௌரவம் தானே, அதுக்கு சொல்கிறேன். அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணணும், படிக்க வைக்கணும், இது எங்களோட பொறுப்பு. நாங்கள் கண்டிப்பாக மாற மாட்டோம். இதனாலே நாங்கள் வந்துட்டு தனியாகலாம் பிரிஞ்சு போகவும் மாட்டோம் இந்த ஃபேமிலியை விட்டு. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் ஐடியா ஒன்றும் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நான் யாரையுமே வந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டேன். அவ்வளோ அவ்வளோ நல்லவங்க. என்னை ஹஸ்பண்டை மாதிரியே தான் இங்கேயும் எனக்கு கிடைச்ச மாமனார் மாமியார் ஒரு எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எதுவுமே சண்டை போடுறது அந்த மாதிரி விட்டு கொடுக்குறது நிறைய விட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலலாம் எனக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க, என்னையும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு இந்த வீட்டு மருமகளாக போய் இன்வால்வ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒரு புரிதல் இருக்கும். நீங்கள் நான் மட்டுமே எந்த வேலையும் செய்யாமல், நான் சொல்லியிருக்கிறேன் எந்த வேலையும் ஏன் செய்யலைன்ட்டு. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க. என்னோடய பூவாக பார்த்துக்கிறது, என்னோடய குளிக்கிறது, பூவா குளிக்க வைக்கிறது, புது ட்ரெஸ் துவச்சி போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் பார்த்துருவேன். எனக்குமே வந்துட்டு இப்போ இந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது தான் நானுமே. எனக்குமே அந்தளவுக்கு ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பூவா தூங்குற டைமில் நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம் எப்போவுமே. அந்த டைமில் தான் பூவா முடிச்சோன்னா கண்டிப்பாக பூவா பார்த்துக்கணும்ல, அதே ஒரு வேலை தான். அதனால் எனக்குமே வேலை கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலுமே இந்த வீட்டு மருமகளை நீங்கள் வந்துட்டு ஒரு சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டு மருமகள் தான். நான் ஏன் இப்படி வந்துட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு இதாக இருக்கிறேன்னா, ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கல்யாணம் பண்ணின புதுசில் வந்து நான் யார் கூடயும் பேச மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாருக்கிட்டையுமே இப்போ தான் பேசுகிறாங்க. அண்ணி அம்மா எல்லாருமே இப்போ தான் பேசுகிறாங்க. ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணின புதுசில் ஸ்வைன் தவிர வேறு யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க. அண்ணி பேச மாட்டாங்க, அம்மா பேச மாட்டாங்க, அப்பா பேசுவாங்க, அப்பா கிண்டலாக பேசுவாங்க. மற்றபடி என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. அங்கே பக்கத்து வீட்டில் கூட வந்து என்கிட்ட பேசுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அண்ணி ரெண்டு பேருமே பேசினதே இல்லைங்க. அது ஏன்னு தெரியல. அப்போ வந்துட்டு யாராவது நம்ம மொழி தெரியலனாலும் சும்மா பேசுனாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்வைனு மட்டும்தான் என் கூட பேசிக்கிட்டு இருந்தான். நம்ம வந்துட்டு பேச இந்த அப்போ வந்து நான் மருமகன்னு நம்ம நினச்சி நான் ஒரு விருந்தாளி மாரி தான் அவங்களும் ட்ரீட் பண்ணாங்க. நானுமே வந்துட்டு இந்த வீட்டில் அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து இதுக்கு முன்னாடி அவங்க அவங்க ஃபேமிலி அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடு போடுறதா இருந்தாலும் ஸ்வைனுக்கு அவங்க தான் சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. அதே மாதிரி இப்போயுமே சரி, சாப்பாடு செய்கிறாங்களா அவங்க வந்துட்டு என்னையுமே ஸ்வைனுமே கூப்பிட்டு வா சாப்பிட அப்படின்னு கூப்பிடுவாங்க அண்ணி. அவ்வளோதான், நான் சாப்பிட உட்காருவேன்.
சாப்பாடு செஞ்சு போடுவாங்க, சாப்பிட வாங்க அப்படிம்பாங்க அண்ணி. நானும் சுயனும் போய் சாப்பாட்டில் உட்கார்றதான். இந்த மாதிரி டீ வரணுமா டீ கொண்டாந்து கொடுப்பாங்க, குடிங்கன்ட்டு. இப்படி தான் எங்கள் லைஃபு இப்படியே போயிடுச்சுங்க. இப்படியே போய் எனக்குமே இன்னுமே ஒரு விருந்தாளி மாதிரியே தான் இந்த வீட்டில் ஒரு ஃபீல் ஆகுது. அவங்களும் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஒரு மருமகளாக நினைக்கிறாங்கன்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஆனால் சுயன்கிட்ட கேட்டால் எதில் எதை எனக்கு கலந்துக்கோங்க அப்படின்னு. அவங்க வந்துட்டு நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா. இல்லை ஒரு கையில் ஒரு கயிறு மாதிரி கட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, அதை நான் கட்டிக்கல. அந்த ஒரு காரணத்துக்காக நான் சாப்பிடுவேன், ஆனால் இங்கே செய்ய மாட்டாங்க. இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண புதுசு நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் வந்துட்டு எந்த ஒரு பூஜையிலுமே என்னை வந்துட்டு கலந்துக்கிறது எனக்கு தெரியாது, என்ன பூஜை பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியாது. இருந்தாலுமே அதில் கலந்துக்கிறது ரொம்ப ஆசைப்படுவேன். ஏன்னா நான் சாமி கும்பிட்றது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன், விரதம் இருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன், அந்த மாதிரி விஷயத்துல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். எனக்கு வந்துட்டு இந்த ஊரில் கலாச்சாரம் எப்படியும் எனக்கு தெரியாது, ஆனால் சாமி விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன். சாமிங்கிறது எல்லாமே ஒன்று தான். அதனால தான் நான் எனக்கு ரொம்ப விருப்பப்படுவேன். அப்படி பண்ணுவாங்க, அதில் எதுவுமே நான் கலந்துக்கிறது இல்லை. இதுலேயும் நானும் அப்படியே தனிப்பட்ட விஷயமா நானுமே இருந்துடுறது. இப்போ இந்த பூஜைக்கு தேவையானது நம்ம சாமி கும்பிட்றது என்னென்ன பண்ணணும், என்ன ஸ்வீட் பண்ணணுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு தெரியாதுன்னா அவங்க தான் பண்ணியாகணும். அதனால நான் வேடிக்கை மட்டும் தான் நான் பார்க்க முடியும். அதிலே நான் ஒதுங்கி இதே மாதிரியே ஒதுங்கி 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 தனியாகவே போயிட்டேன். அவங்களோட கலாச்சாரத்தை எல்லாம் வந்துட்டு நானும் மதிக்கிறேன், நான் அந்த மதிக்கலாம் இல்லை. ஆனால் என்ன ஸ்டார்டிங்கில் வந்துட்டு என்ன சாரீ கட்ட சொன்னாங்க. யாருமே பேச மாட்டாங்க. சேரீ கட்ட சொல்லுனா பக்கத்து வீட்டில் இருந்து ஆண்டி வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா சுயன்கிட்ட சொல்லுவாங்க. நான் வந்துட்டு சொல்லுவேன், எங்கேயாவது வெளியில் போனால் கோயிலுக்கு போகிறேன், வெளியில் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் நம்மளெல்லாம் இன்வைட் பண்ண மாட்டாங்க. எனக்கு பிடிச்ச கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு மட்டும் நான் சேரீ கண்டிப்பாக கட்டிட்டு போவேன். அதுக்கு மட்டும் தான் நான் சேரீ கட்டிட்டு போவேன். மற்றபடி நான் வீட்டில் தாங்க இருப்பேன். இந்த ரூமுக்குள்ளே மட்டும் தான் இருப்பேன். வெளியில் நான் போக மாட்டேன். சாப்பிட்றதுக்கு கையலசுவேன். வந்த புதுசில் சொல்கிறேன், கையலச போவேன், குளிப்பேன். மற்றபடி நான் வெளியில் போக மாட்டேன். நான் ரூமுக்கு எப்படி வெளியில் போய் நம்ம யார்கிட்ட பேசுகிறது சொல்லுங்கள், சும்மா சுற்றிட்டு தான் வருவேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் ரூமில் தான் இருப்பேன். நான் சொல்லிட்டேன், நான் ரூமில் தான் இருக்கிறேன். நான் வந்துட்டு வெளியில் போனால் தான் யார் முகத்தையாவது பார்க்கணும், நம்ம சேரீ கட்டினா அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி. நான் ரூமில் தானே இருக்கிறேன், நைட்டே போட்டுக்கிறேன், நான் வெளியிலே போகலை அப்படின்னா சரி. அதே மாதிரி சுயன்னு சொல்லிட்டு அவள் வீட்டில் தானே இருக்கிறா, எங்கே வெளியில் போகிறா அவள் போட்டுக்கட்டும் விருப்பப்படின்ட்டாங்க. அதை ஒரு காரணத்துக்காக வந்துட்டு நான் வந்துட்டு இங்கே நைட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மற்றபடி இது ஒரு காரணத்துக்காக நான் வீட்டில் தானே இருக்கிறேன் அப்படின்ட்டு இதே பழக்கமாகிருச்சுங்க. ஆனால் இப்போல்லாம் நான் வெளியில் போகிறேன். சப்போஸ் ஏதாவது ஒன்றுனா பக்கத்து வீட்டு அப்பயுமே அம்மா வந்துட்டு பக்கத்து வீட்டு போக விட மாட்டாங்க என்னை, நான் நைட்டி போட்டிருந்தேன்னா. ஏன்னா பூ வந்து பக்கத்து வீட்டில் தான் விளாண்டுட்டு இருப்பான். நான் பூவை கூட்டிகிட்டு போய் அழைக்க போகிறேம்மா அப்படின்னா, போகாத நீ போகாத, நான் போகிறேன் நீ போ அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிடுவேன், ட்ரெஸ்ஸு நைட்டி போட்டிருக்கேன், அதெல்லாம் போக விடாமல் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிடுவேன். அம்மா போய் அழைச்சிட்டு வருவாங்க.
அவங்க இல்லைன்னா வந்துட்டு ஒரு சில டைமில் நானும் போவேன், போகாமலாம் இருக்க மாட்டேன், போவேன். பூவா இருக்கிறாங்க, நமக்கு பூவாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எல்லோரும் வேலையாக இருக்கிறாங்க, நம்ம தான் போய் அழைச்சிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் தான் போய் அழைச்சிட்டு வருவேன். மற்றபடி இங்கே எங்கேயுமே இல்லை. சப்போஸ் நம்ம ஏதாவது ஷாப்பிங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருந்தால் நான் வந்துட்டு வெளியில் போய் சுடிதார் போட்டு போவேன், தலையில் வந்துட்டு ஷாலு, தலையில் முக்காடு ஏதாவது ஒன்று போட்டுட்டு தான் போவேன். அவங்க கலாச்சாரத்தையும் நானும் மதிக்கிறேன். ஆனால் அவங்க இத்தனைக்கு அவங்க எந்த மாதிரி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பிடிக்கும் அவங்களுக்கு. என்ன ஒரு சில என்ன இதை நான் சொல்லிடுறேன். நீங்களும் அந்த மாதிரி வேலை பாருங்கள், அவங்களுக்கும் பிடிக்கும், உங்கள் ஹஸ்பண்டுக்குமே பிடிக்கும். நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் செய்கிற வேலை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த மாதிரி வேலைன்னா நான் சாமி கும்பிடுவேன், அவங்களோட நான் பூஜை பண்ணுறது ரொம்ப பெட்டராக பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் கொஞ்சம் எதுவுமே வந்துட்டு சிம்பிளாக முடிச்சிடறாங்க. நான் சிம்பிளாக முடிக்க மாட்டேன், ரொம்ப லேட்டானாலும் கொஞ்சம் அதுக்கு மனசு திருப்தியாக பண்ணுற மாதிரி நான் பண்ணுவேன். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பாத்திரம் அலசுறதா இருந்தாலும் சரி, கூட்டுறதா இருந்தாலும் சரி, எந்த மாரி வேலையும் பார்ப்பாங்க, நோட் பண்ணுவாங்கல்ல. அதனால் அந்த வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா நீட்டாக இருக்கிறா, நீட்டாக பண்ணுறா அப்படின்னு பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு பூஜை வீட்டில் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுற மாதிரி இங்கே நான் கொண்டாடுவேன். வரலட்சுமி பூஜை பண்ணுவேன், கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன். இதெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முறைப்படி எனக்கு இங்கே பண்ணுறது எனக்கு பிடிக்கும். சரி, அவங்க பூஜையை தான் நம்ம பண்ண முடியலை, எனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தமிழ்நாட்டு பூஜை நம்ம பண்ணலாம்ல, அது மாதிரி பண்ணுவேன். ஆனால் அவங்களுக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப பிடிக்கும், நல்லா பண்ணுறான்ட்டு அவங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடு ஃபுல்லாக கோலம் போடுறதுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை என்னை குறை சொல்ல மாட்டாங்க, பிடிக்கும். இருந்தாலுமே அவங்க வந்துட்டு அவங்க இதில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க என்ன, அது என்னன்னே எனக்கு தெரியலை. சரி இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க தமிழ்நாட்டில் நீங்கள் செட்டில் ஆக வேண்டியதானே அப்படின்னு. இது வந்துட்டு செட்டில் ஆகலாம் தமிழ்நாட்டில், ஆனால் நமக்கு நிரந்தரம் இல்லை. அது தமிழ்நாட்டில் எத்தனை நாளைக்கு நம்ம நிரந்தரமாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? வேலை பார்க்குற இடம் மட்டும்தான் தமிழ்நாடு. அங்கே நம்ம ரூம் எடுத்து லாஸ்ட் வரையும் நம்ம லைஃப் ஃபுல்லாக போகிற லைஃப் எங்கே ஒரு ஸ்டாண்டர்டு போக ஒரு லைஃப் படிக்கணும், அவனோட லைஃப்பை பார்க்கணும், அது ஒரு இடம் வேணும் நமக்கு. தமிழ்நாடு இல்லை, இங்கே தமிழ்நாடுங்கிறது வாய்ப்பு இல்லை, அது நமக்கு நிரந்தரமாக இல்லை, இதுதான் நிரந்தரம். நம்ம வயசான காலத்தோட நம்ம இங்கே வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம செத்தாலும் இங்கே சுடுகாடு இருக்குது, இங்கே தான் எனக்கு ஸ்டார்டிங்லாம் சொல்லிட்டான் சுயன் எல்லாமே. அதனால் தமிழ்நாடு பிரிஞ்சு போகிறது எதுவுமே இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டேன். அதனால் இங்கே எதுவுமே அந்த மாதிரி நினப்பு இல்லை. சப்போஸ் வருவேன், தமிழ்நாடு வருவேன், ஒரு 6 மாதம் வேலை பார்ப்பாங்க அவங்க, அதேமாரி தான் போய்கிட்டுருக்கு. ஆனால் இங்கே உள்ள பொண்ணுங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். தமிழ்நாட்டில் தமிழ் பொண்ணுங்கள்லாம், தமிழ் பொண்ணுங்கன்னு இல்லைங்க, இங்கே ஒடியா பொண்ணுங்களுமே ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா இங்கே வந்துட்டு இருக்கிற ஹஸ்பண்டு எல்லாருமே வெளியில் தான் போய் வேலை பார்க்குறாங்க. யாருமே ஊரில் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் வேலை பார்க்கலங்க. கொல்கத்தா, அப்புறம் பாம்பே, அப்புறம் அந்த மாதிரி பெங்களூர், இந்த மாதிரி போயிடுறாங்க. வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போவாங்க. இப்படித்தான் எல்லாருமே தனியாக தான் இருக்கிறாங்க. இங்கே உள்ள பொண்ணுங்க மட்டும், ஒடிசாவில் உள்ள பொண்ணுங்க ரொம்ப ரொம்ப பாவம்னு சொல்ல, வேலை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே வெளியில் தான் போய் வேலை பார்க்குறாங்க. அதே நிலமை தான் எனக்குமே. இப்போ இங்கே வந்துட்டு விவசாயத்தை மட்டும் தான் நம்பி இருக்கிறாங்க. விவசாயம் நமக்கு நிலமெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம வேணால் நம்ம அதில் சொந்தமாக நம்ம சாகுபடி பண்ணிவிட்டு நம்ம விற்றுட்டு அதிலே நம்ம முன்னேறலாம். இருந்தாலும் விவசாயத்தை மட்டும் நம்ம நம்ப முடியாது. நமக்கு லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். அது ஒரு பக்கம். நான் அப்படி தான் நினைக்க போகிறேன். ஏன்னா நானுமே தனியாக ஆடு மாடு வாங்கி வளர்க்கணுங்க. எனக்குன்னு பூவா இருக்கிறான், பூவாக்குமே நமக்கு சேஃப்டி பண்ணணும். என்கிட்டலாம் நான் வேலைக்கு போனால் தான் ஆகும். வேலை வந்துட்டு இங்கே ஒடிசாவிலலாம் பொண்ணுங்களுக்கெல்லாம் வேலையே கிடையாது. யாருமே வேலைக்கு போக மாட்டாங்கங்க. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயுமே பொண்ணுங்க தான் பார்த்துருப்பீங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்லையுமே சரி, ஒரு மெடிக்கல்லையுமே இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் எல்லாத்துலேயுமே பொதுவாக சொல்ல, ஒரு கடையிலையுமே சரி, ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லேயுமே சரி, ஒரு ஜவுளி ஸ்டோர்லேயுமே சரி, எல்லாத்துலேயுமே பொண்ணுங்க வேலை பார்ப்பாங்க. ஆனால் இங்கே ஒடிசாவில் பொண்ணுங்க யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. எல்லாமே ஆம்பளைங்க தான் இருப்பாங்க. எந்த கடைக்கு போனாலுமே ஆம்பளை தாங்க. நான் அன்றைக்கி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நர்ஸே இல்லைங்க. எல்லாமே அந்த கமாண்டர்னு சொல்லுவாங்களா, ஊசி போடுறவங்க வெளியே ஆம்பளைங்க தான் பார்த்தாங்க, ஆம்பளைங்க தான் இருந்தாங்க. எல்லாமே ஆம்பளைங்க தான். நம்ம ஊரில் செக்யூரிட்டி எல்லாம் பொம்பளைங்க இருப்பாங்க. இங்கே எல்லாமே ஆம்பளைங்க தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆனால் சம்பளம் கம்மியாக கொடுப்பாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம ஊரில் சம்பளம் அதிகமாக இருக்கும் ஆம்பளைங்களுக்கு, இங்கே சம்பளம் வந்துட்டு கம்மியாக இருக்கும். அதனால தான் எல்லாருமே தமிழ்நாடை பார்க்க வர்றாங்க. கமெண்ட்லேயும் கேட்டீங்க, லைவ்லேயும் கேட்டீங்க, ஒடிசா செட் ஆகிட்டோன்னா செட் ஆகாதுங்க. சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்லிடுறேன், செட் ஆகாது. செட் ஆகிற மாதிரி நம்ம வேணால் இருந்து இருந்து பழகி வேறு வழி இல்லை, இருந்து தான் ஆகணும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, சரிங்களா? நம்ம ஹஸ்பண்ட் எங்கே இருக்கிறானோ நம்ம அங்கே தாங்க இருந்தாகணும். அதுதான் உண்மை, அதுதான் முறை. அது வந்து கடவுள் போட்ட விதி. நமக்கு இங்கே தான் வாழ்க்கைன்னு முடிஞ்சு போச்சுன்னா அது இங்கே தான், அது மாற்று கருத்தே கிடையாது. ஒன்று சொல்லிக்கலாம், ரொம்ப பாவப்பட்ட ஜென்மமாக இருந்தது, பாவப்பட்ட ஜென்மமாக இருக்கும் போலன்னு நான் நினச்சிக்கணும். நிறைய டைம் எப்படி தான் நினச்சிக்கணும் மனசில். போனட்டு நிறைய நம்ம பாவம் செஞ்சுருப்போம் அப்படின்னு நினச்சிக்கோ மனசில். அப்படி நினச்சி நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். மற்றபடி இங்கே ஒரு ஒரு கொடுமை அந்த மாதிரிலாம் அதுக்கு சொல்லலை. இருந்தாலுமே ஒரு நிறைய உறவுகளை நம்ம மிஸ் பண்ணிட்டு வரோம்ல. அம்மா, அப்பா, அக்கா, சொந்த பந்தம் எல்லாம் எந்த ஃபங்க்ஷனுமே நம்ம கலந்துக்க முடியாது. தமிழ்நாட்டில் எதுலேயுமே நம்ம கலந்துக்க முடியாது. இப்போ சடனாக போக முடியாது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா போக முடியாது. அப்பாவுக்கு ஒரு நாள் சின்ன விஷயத்துக்கு போக முடியாது. பெரிய விஷயம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் உடனே போக முடியாது. இப்படி தான் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு போயிட்டு புதுசாக நம்ம இங்கே ஆரம்பிக்கிறோங்க வாழ்க்கை. ஒடிசா வந்து இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ண மாட்டாங்க. இங்கே எப்படி எந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தில் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் பண்ணுவாங்க. எல்லாமே பிடிக்காம பிடிக்காம தாங்க நடக்கும். ஆனால் நமக்கு தான் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இருந்துக்கணும். எனக்கு ஆசை ஆடு மாடு வளர்க்கணும். ஏன்னா இங்கே எல்லாருமே அதாங்க வளர்த்துட்ருக்குறாங்க. இங்கே பொண்ணுங்கள்லாம் படித்தவங்க இருந்தாலும் படிக்கலைன்னா இருந்தாலும் சரி, எல்லாருமே இங்கே ஆடு மாடு வளர்த்து அதை தான் நம்ம சேர்த்துக்கிறாங்க. எங்கள் அண்ணியுமே சரி ஆடு வளர்க்குறாங்க. அவங்க சேஃப்டிக்கு அவங்க பையனுக்கு சேர்த்து வைக்கணுமில்ல. அவங்க வெளியில் போய் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. வீட்டு வேலையை பார்த்துட்டு இந்த ஆடு வளர்க்குற ஆடு தான் வாங்கி வளர்க்க போகிறேன் நானுமே. ஏன்னா இங்கே ஆடு நல்லாவே வளர்க்கலாம். புல்லெல்லாம் நிறையா இருக்குது, வயல் இருக்குது, போட்டு மேய்க்கலாம், நல்லா பண்ணலாம். ஆனால் ஆடு நல்லா நல்லா ரேட்டுக்கு போகுதுங்க. இங்கே இத்தனை ஏக்கர்னு நிலம் வாங்கி தனியாக நான் வந்து காய்கறி போட்டு அதை நான் வந்துட்டு நல்ல லாபத்துக்கு எடுக்கணும். அது எனக்கு சொந்தமாக எனக்கு வேணும். என் பூவாக்காக நான் பண்ணுறது, எனக்காக பண்ணலை. ஏதோ இப்போ சப்பு உப்புன்ட்டு நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அந்த 3 வருஷம் எப்படியோ ஓடிடுச்சு. இதுக்கு அப்புறம் வர லைஃப்பை நான் தான் பார்த்துக்கணும் ரொம்ப யோசிச்சுட்ருக்கிறேன். ஏன்னா இங்கே தொழிலெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு டைலரிங் தச்சு கொடுத்தா கூட யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு ப்ளவுஸ் எல்லாம் யாரும் தைக்க வர மாட்டாங்க. ஏன்னா நான் பார்த்துட்டேன். இல்லைன்னா நானும் மிஷின் வாங்கி எதை போட்டு பார்க்கலான்னு பார்த்தா அதுவுமே யாருமே விரும்ப மாட்டாங்க. சும்மா கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு அடிச்சுட்டு தான் போவாங்க. பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பக்கத்துலேயுமே புக்குனெல்லாம் மிஷின் வச்சுருக்கிறா. சப்போஸ் இப்போலாம் பக்கமாக பக்கத்து வீட்டில் ஒரு மிஷின் இருக்குது, இப்போ எனக்கு மிஷின் இருக்குன்னா நமக்கு வர்ற கஸ்டமர்லாம் கம்மியாக தான் வருவாங்க. யாராவது ஒருத்தர் அப்படி இருந்ததுன்னா வருவாங்க. பக்கத்துலேயுமே புக்குனியுமே தைக்க மாட்டா, சும்மா தான் வாங்கி வச்சுருக்கான் மிஷினு. நம்ம என்ன பண்ணுறது? இப்போ எதுக்கு தைக்க மாட்டாங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து ரெடிமேடாக ப்ளவுஸ் வாங்கிக்கிறாங்க. ரெடிமேடாகவே ப்ளவுஸ் விற்றுட்ருக்குது. 50 ரூபா தான் அது. அதை தான் எல்லாருமே ப்ளைனிங் ப்ளவுஸு, அப்புறம் டிசைனிங் ப்ளவுஸு எல்லாமே ரேட்டுக்கு தகுந்த மாதிரி விற்கிது. ரெடிமேடாக வாங்கி போடுறாங்க. அதனால் ஸ்டிச்சிங் பண்ணுற வேலையே இல்லை. சுடி அப்படி தைக்கிறதா இருந்தாலும் எல்லாம் இப்போ தான் ரெடிமேடு, அதான் சுடி தான் கிடைக்கிதில்ல. பொண்ணுங்களுமே இப்போ எல்லாமே படித்த பிள்ளைங்களா, காலேஜ் பிள்ளைங்களா இருந்தாலுமே சரி, நல்லா மாடர்ன் தான் ட்ரெஸ் பண்ணுவாளுங்க. அதெல்லாம் நமக்கு மிஷினில் கொடுத்து தச்செல்லாம் போட மாட்டாளுங்க. அதெல்லாம் மிஷினுக்கெல்லாம் வேலையே இல்லை. பியூட்டிஷியன் கோர்ஸு முடிச்சிருக்கிறேன். சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாமான்னு யோசிச்சோன்னா அதுக்கு ஆகவே ஆகாது. ஒடிசாவில் எந்த மாதிரி மேக்கப் பண்ணுவாங்கன்ட்டு அதை மாதிரிலாம் அவங்களும் சொந்தமாக பண்ணிக்கிறாங்க. இதுக்குமே நமக்கு வேல்யூ கிடையாது. அதுவும் அப்படி சப்போஸ் நம்ம இருந்தாலுமே தமிழ் பொண்ணுங்கக்கிட்ட யாருமே வர மாட்டாங்க. ஒடிசாவில் உள்ளவங்க சப்போஸ் பார்லர் அப்படி இப்படின்ட்டு இருக்கு, அந்த பக்கமாக போயிடுவாங்க. அதனால் நமக்கு எதுவுமே இங்கே வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லைங்க. அவ்வளோதான் சொல்லப்போனால். நான் ஒரு கமெண்ட்டை படிக்கணும்னு சொல்லப்போனால் என்னோடய முழு கதையே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேசிகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்னோட முடிச்சுக்கலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.